ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Ondimuniyum Nallapadanum படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது sugavanam. இந்த படத்தில் பரோட்டா முருகேசன், விஜயன், சித்ரா நடராஜன், முருகன், சேனாதிபதி, விகடன்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். விவசாயி nallapadanா நடிச்சிருக்க பரோட்டா முருகேசனுக்கு விஜயன்னு ஒரு சின்ன பையன் இருக்காரு. அந்த பையனுக்கு ஜுரம் வந்துடுது. அதிலிருந்து நல்லபடியா பொழைக்கணுன்றதுக்காக ஒரு கெடாவை அவங்க ஊர் காவல் தெய்வமான ஒண்டிமுனிக்கு நேமிசம் வைக்கிறாரு. வேண்டிக்கிட்ட மாதிரியே பையனும் நல்லபடியா குணமாயிடுறான். அதனால ஒரு குட்டி கெடாவை இவரு வாங்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேருமே நல்லா வளர்ந்துடுறாங்க. ஆனா இவரோட வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றவே முடியல. இதுக்கு காரணம் அந்த ஊர்ல இருக்கிற ரெண்டு பண்ணையார்களும் சண்டை போட்டுக்கிறது தான். ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி அந்த கோயில் கொடைக்கு வராதனால விழாவும் பெருசா நடக்காது. அதனால nallapadan இவங்க ரெண்டு பேரோட வீட்டுக்கும் போய் பேசுறாரு. அதுல ஒருத்தர் மட்டும் கடைசியா ஒத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் இவருக்கு சித்ரான்னு ஒரு பொண்ணு இருக்கும். இந்த பொண்ணு புகுந்த வீட்டுக்கு சொன்ன மாதிரி நகையை கொண்டு வரலன்னு சொல்லி அடிச்சு அனுப்பிடுறாங்க. இதனால இந்த பொண்ணு இவளோட அப்பா வீட்டுக்கு வந்துடுறா. இன்னொரு பக்கம் nallapadanோட பையன் விஜயன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. ஆனா அந்த பொண்ணு சொந்தமா ஒரு பைக் இருந்தாதான் லவ் பண்ணுவேன்னு சொல்லிடுறா. அதனால இந்த ஆட்டை விற்கிற நிலைமைக்கு nallapadan தள்ளப்படுறாரு. nallapadanோட குடும்பம் ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க. இந்த மக்களோட நிலத்தை அபகரிக்க திட்டம் போடுறாரு இன்னொரு பண்ணையார். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. பரோட்டா முருகேசனோட ஆக்டிங் பிரமாதமா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதுவும் கொங்கு தமிழ்ல இவர் பேசுற விதம் எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது. விஜயனும் ரொம்ப நேர்த்தியா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்க ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அருமையாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது விமலோட சினிமாட்டோகிராஃபி அட்டகாசமாக இருந்தது. என்டிஆரோட பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே இந்த கிராமத்து கதைக்கு அழகாக செட் ஆயிருந்தது. சதீஷோட எடிட்டிங் ஒர்க்கும் ஷார்ப்பாக இருந்தது. இந்த படத்தோட கதையே கொங்கு பெல்ட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. கிராமத்தோட அழகு, கிராம மக்களோட குணம், அங்கே இருக்கிற வாழ்க்கைன்னு எல்லாமே ரொம்ப அழகாக டைரக்டர் கவர் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கா கிராம கதை தான் இந்த படம். ஒரு குட் ஃபீல் மூவின்னு தான் சொல்லலாம். ஸோ மறக்காமல் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.